பின்னும் சடையம் பெருமார்கோர் பேரே தணிகை பிறங்கலின் மேல் மன்னும் சுடரே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே, அடியேன் முடிமேல் வைப்பாயே. தேராம் பொருளாம் சிவ தொழுகும் தேனே தணிகை திருமலை வாழ் மாறா சுகமே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே, அடியேன் முடிமேல் வைப்பாயே. பரதம் மயில் மேல் செய்யும் தணிகை பரனே வெள்ளி பருப்பதம் வாழ் பரதன் மகனே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே, அடியேன் முடிமேல் வைப்பாயே. அள்ளர் பழன திருத்தணிகை அரசே ஞான அமுதளிக்கும் வள்ளல் பெருமான் நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே, அடியேன் முடிமேல் வைப்பாயே.